கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருப்பதாக. நிறைய தேவ பிள்ளைங்க சொல்லுவாங்க, பிரதர் நாங்க நல்ல வேலை செய்கிறோம், கடினமா உழைக்கிறோம், இரவும் பகலும் பார்க்காமல் தூங்காமலும் கூட வேலை செய்கிறோம். ஆனா எங்க கை பிரயாசத்தை பார்க்கும்போது ஒன்றுமில்லை பிரதர், மீதியானதை எடுக்க முடியல, டெம்பரவரியா வேலை செய்கிறோம், நிரந்தரம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுகிறோம். இந்த காரியங்களிலே கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும், எங்களுக்காக ஜெபிங்க பிரதர். நிறைய பேர் கேட்பாங்க. ஒருவேளை நீங்களும் கூட தொழில் செய்து வேலை செய்து அதுல ஒரு ஆசீர்வாதம் இல்லாதபடிக்கு கஷ்டப்படுறீங்களா? இன்னைக்கு நம்ம மோசேயோடு சேர்ந்து ஒரு அருமையான ஜெபத்தை ஏறெடுக்க போகிறோம். கர்த்தர் கேட்டு மிகப்பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். வாருங்கள் வாசிக்கலாம். தொண்ணூறாம் சங்கீதம் கடைசி வசனத்திலே, எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும். ஆம், எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தியருளும். எங்கள் கைகளின் வேலையை, எங்கள் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தருளும். அதை உறுதிப்படுத்துங்க, அதை நன்மையினால் திருப்தியாக்குங்க. நிச்சயமாய் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். நம்முடைய ஜெபத்தை கேட்டு தேவன் மிகப்பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், நூறு மடங்கு பலனை பெற்றுக்கொண்டான் என்று வாசிக்கிறோம். ஈசாக்கின் கை பிரயாசத்தை ஆசீர்வதித்தார். நாடோடியா இருக்கிற ஈசாக்கு அந்த தேசத்தில், ஒன்றுமில்லாத தேசத்தில் விதை விதைக்கிற போது கர்த்தர் ஆசீர்வதித்ததினாலே அதனுடைய பிரதிபலன் கிரியை எப்படி இருந்தது? நூறு மடங்கு இருந்தது. நிச்சயம் கர்த்தர் உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஒரு நாள் சாத்தான் தேவ சமூகத்தில் வந்தான். அவனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், என் தாசனாகிய யோபுவின் மேல் கண்ணும் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற மனுஷனைப் போல ஒருவனும் இல்லை, அவன் நீதிமான் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். பிசாசு சொன்னான், நீர் அவனையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றிலும் வேலி அடைக்கவில்லையோ? அவன் கை பிரயாசத்தை, கை கிரியையை ஆசீர்வதித்திருக்கிறீர், அவன் சம்பத்து தேசத்தில் பெருகிற்று என்று சொல்லி யோபு ஒன்று பத்திலே பிசாசு சொல்கிறார். பாருங்கள், பிசாசுக்கு தெரிந்திருக்கிறது கர்த்தர் தான் யோபுவை ஆசீர்வதித்திருக்கிறார். உண்மையாகவே யோபுவை கர்த்தர் தான் ஆசீர்வதித்திருக்கிறார். நம்மையும் ஆசீர்வதிக்க அவர் விருப்பம் உள்ளவராய் இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை, யோபுவை ஆசீர்வதித்த ஆண்டவர், கை பிரயாசத்தை ஆசீர்வதித்த ஆண்டவர் நிச்சயம் உங்களையும் ஆசீர்வதிப்பார். நீங்க கஷ்டப்பட்டு கண்ணீரோடு வேதனையோடு மிகுந்த பாரத்தோடு செய்கிற வேலையின் பிரதிபலன் நிச்சயமாய் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வீண் விரயங்கள், வீண் செலவுகள் இல்லாதபடிக்கு கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். யாபேஸ் தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று ஜெபிக்கிறார். கர்த்தர் கேட்டு அவனுடைய சகோதரர்கள் எல்லாருக்கும் மேலாக அவனை ஆண்டவர் உயர்த்தி வைத்தார். அவனுடைய பெயர் யாபேஸ், துக்கம் என்று அவனுடைய தாய் வைத்திருந்தார்கள். ஆனால் அவனுடைய வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையை மாற்றிவிட்டார். உங்களுக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஆனா இந்த சங்கீதத்துல தொண்ணூறு பதினேழின் முதல் வார்த்தை சொல்கிறது, எங்கள் ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக. எங்க மேல அன்பா இருங்க ஆண்டவரே, பிரியமா இருங்க ஆண்டவரே, உம்முடைய அன்பு வெளிப்படட்டும். அப்ப ஆண்டவர் நம்ம நேசிக்கணும் அப்படின்னு சொன்னா நாம அவரை அதிகமா நேசிக்கணும். அவர் எல்லாரையும் நேசிக்கிறார், நம்மளை நேசிக்கிறார். ஆனா அந்த அன்புக்கு பிரதிபலனா நாமளும் அவரை அதிகமா நேசிக்கணும். காலையில் எழுந்த உடனே தேவனுடைய சமூகத்திலே, ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் தொழில் செய்ய போகிறோம், வேலைக்கு கடந்து போக போகிறோம், நீர் எங்களை பாதுகாத்தருளும், ஆசீர்வதியும், நீர் எங்கள் எல்லைகளை பெரிதாக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி ஜபமாவது செய்துவிட்டு நீங்கள் உங்கள் தொழிலை ஆரம்பியுங்கள். வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஆண்டவர் உங்களை நேசிச்சா, ஆண்டவர் உங்க மேல பிரியமா இருந்தா, நீங்க சின்ன வேலை செய்தா கூட அது பயங்கர ஆசீர்வாதமா இருக்கும். ஒரு நிறைவான நன்மை உண்டாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சில வருஷங்களுக்கு முன்பு ஒரு சகோதரி ஒரு வீட்டில் வேலை செய்தார்கள். அவர்களுக்கு வருமானமே கொஞ்சம்தான், எழுநூறு ரூபாய் தான் அந்த நாட்கள்ல அந்த வருமானம். ஆனா அந்த பிள்ளைகளை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு குடிசை வீடு, கணவன் இல்லை, இறந்து விட்டார். ஆனால் ஆண்டவருக்கு பயந்து முக்கியத்துவம் கொடுத்து கண்ணீரோடு ஒவ்வொரு நாளும் ஜெபித்து வந்தார்கள். ஆண்டவர் இன்றைக்கு சமீபத்திலே அவர்களை குறித்து கேள்விப்பட்டேன். அவர்கள் பிள்ளைகள் ரெண்டு பேரும் நல்ல உயர்ந்த பதவியிலே, ஒரு பையன் மும்பையிலும் இன்னொரு பிள்ளை சென்னையிலும் ஒரு உயர்வான இடத்தில் இருக்கிறதாக நான் கேள்விப்பட்டேன். தேவன் கொஞ்சத்திலும் அதிகமாய் ஆசீர்வதிக்கிறவர். நீங்க கொஞ்சம் உண்மையா இருந்தா, கொஞ்சத்துல ஆண்டவருக்கு பிரியமா இருந்தா நிச்சயம் நிறைவான பலனை தருவார். நிச்சயம் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். நீங்க இழந்து போனவைகளை கூட ஆண்டவர் கொடுக்க முடியும். நாம இன்னைக்கு ஜெபிக்கலாமா? எங்க கைகளின் கிரியையை ஆசீர்வதிங்கப்பா. நாங்க உங்க மேல பிரியமா இருக்கிறோம். நீர் எங்கள் மேல பிரியமா இருந்து எங்கள் கைகளின் கிரியையை உறுதிப்படுத்துங்க. எங்க வேலையை நிரந்தரமாக்குங்க. எங்க தொழிலை நிரந்தரமாக்குங்க. எங்களை ஆசீர்வதிங்க. சேர்ந்து ஜெபிக்கலாமா? இந்த நாளில கண்களை மூடுவோம். அருமை பிதாவே, இந்த நல்ல நேரத்துக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்காக அடியேன் செபிக்கிறேன். எத்தனையோ நாட்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற காரியங்களிலே மீதியானதை காண முடியாமல் கஷ்டப்படுகிறதை காண்கிறீர். இன்றிலிருந்து அப்பா அவர்கள் செய்கிற வேலையை ஆசீர்வதித்து எல்லையை பெரிதாக்கி ஆண்டவர் அவர்கள் சம்பத்தை எல்லாம் ஆசீர்வதித்து கர்த்தர் அவர்களை மீதியானதை எடுக்க, அதிகம் அதிகமான நன்மைகளை காண தேவன் உதவி செய்வீராக. நாங்கள் விசுவாசிக்கிறோம் தேவன் அப்படி செய்ய போகிறீர் என்று இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you. Amen.